வணக்கம். இன்றைய நம்ம ஆய்வு பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நெவில் கோடார்ட் மற்றும் டிம் கிரைம்ஸ் இவங்க எழுதின மைண்ட்ஃபுல் மேனிஃபெஸ்டேஷன் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த புத்தகம் நினைவாற்றல், அப்புறம் நாம விரும்பியதை அடையிறது, இது பத்தி நமக்கு இருக்கிற பொதுவான கருத்துக்களிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்கு. எப்படி நம்ம விருப்பங்களை அடையறதுக்கு நினைவாற்றலை ஒரு கருவியா பயன்படுத்தலாம்னு இது சொல்லுது. சரி, இதுக்குள்ள போய் பாப்போமா?
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட முக்கிய நோக்கமே நினைவாற்றல்னா சும்மா நம்ம எண்ணங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்ல. அதுக்கு பதிலா நம்மளோட உள் உணர்வுகள், நம்ம மனநிலை, இதையெல்லாம் கவனமா, எப்படி சொல்றது, செதுக்கிறது மூலமா நம்ம வெளி உலக அனுபவங்களை எப்படி உருவாக்க முடியும்னு ஆராயறது தான். முதல்ல ஜான் கபாட் ஜின் மாதிரி ஆட்கள் சொன்ன நினைவாற்றல் கருத்திலிருந்து இது எப்படி வித்தியாசப்படுதுன்னு பார்க்கலாம். அது முக்கியம். நீங்க நினைவாற்றல் பத்தி யோசிச்ச முறையை அது கொஞ்சம் மாத்தலாம்.
ஆமா ஆமா. ஜான் கபாட்ஜின் புத்த தியான மரபுகளை எடுத்து கொஞ்சம் மெடிக்கல் சைக்காலஜிக்கு ஏத்த மாதிரி மாத்தினாரு இல்லையா? ஆனா டிம் கிரைம்ஸ் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு மைண்ட்ஃபுல்னஸ் என்ற வார்த்தையே அதோட ஒரிஜினல் அர்த்தத்தை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சுன்னு சொல்றாரு. அதாவது சும்மா ஓப்பனா ஜட்ஜ்மெண்ட் இல்லாம கவனிக்கிறதுன்னு சுருங்கிடுச்சு. இதுதானே நாம இப்ப கேள்விப்படுறோம்.
உண்மைதான். கிரைம்ஸோட மையவாதமே அதுதான். நம்ம எண்ணங்கள் எப்பவுமே நல்லாவா இருக்கு? அப்படி நல்லா இல்லாதப்போ அந்த பிடிக்காத எண்ணங்களை சும்மா தீர்ப்பில்லாம கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் நல்ல அனுபவமா இருக்காது. சொல்ல போனா அது பெரிய பயன் தராதுன்னு அவர் சொல்றாரு. சில சமயம் அது நம்மள அறியாமலே ஒரு மாதிரி சோர்வுக்கோ இல்ல ஒரு அமைதியின்மைக்கோ கூட கொண்டு போயிடலாம். வெறுமனே கவனிச்சா மட்டும் போதாது.
இதுக்கு அவரோட சொந்த அனுபவத்தையே சொல்றாரு இல்லையா? ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. 10 வருஷத்துக்கு மேல இந்த கவனிக்கிற முறைய பண்ணிருக்காரு. ஒரு வருஷம் முழுக்க ஒரு பௌத்த மையத்திலேயே தங்கி பயிற்சி செஞ்சிருக்காரு. ஆனாலும் ஒரு உண்மையான மன மாற்றமோ ஒரு நிலையான முன்னேற்றமோ கிடைக்கலன்னு சொல்றாரு. அதே பழைய உணர்ச்சி, நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்னு மாறி மாறி வந்துட்டே இருந்துச்சாம். இத்தனை வருஷம் கழிச்சும் பெரிய மாற்றம் இல்லைன்னா கொஞ்சம் மலப்பாதான் இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வருது. கிரைம்ஸ் ஜென் துறவி கோடோ சவாகியோட ஒரு கூர்மையான மேற்கோள சொல்றாரு. தியானம்ங்கிறது இழப்பை பத்தினது. ஆனா நிஜத்துல நம்மள பல பேர் வாழ்க்கையில இழப்பு விரும்புறது இல்லையே. நாம ஆதாயத்தை, வெற்றியைத்தானே தேடுறோம். இது ஒரு மாதிரி முரண்பாடா தெரியுதுல்ல? இந்த இடத்துல தான் கிரைம்ஸ் ஒரு புது அணுகுமுறையை சொல்றாரு.
அந்த புது அணுகுமுறை அப்போ இழப்புக்கு பதிலா ஆதாயமா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கரெக்ட். நினைவாற்றல் இழப்பு பத்தி இல்லாம ஆதாயத்தை பத்தி, நாம விரும்புறத அடையறத பத்தி இருக்கணும்னு கிரைம்ஸ் சொல்றாரு. அதாவது நீங்க வாழ்க்கையில எதை அடைய விரும்புறீங்களோ, அது பணமா இருக்கலாம், நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம், வேலையில ப்ரொமோஷனா இருக்கலாம், இல்ல நல்ல உறவுகளா இருக்கலாம். அதை அடையறதுனா நினைவாற்றலோட உண்மையான நோக்கமா இருக்கணும். இதை எப்படி செய்யறது? நீங்க விரும்புற அந்த நிலைய ஏற்கனவே அடைஞ்சிட்டதா ஆழமா உணரணும். இது சும்மா ஒரு கற்பனையில மேலோட்டமான எண்ணமும் இல்ல. இது ஒரு ஆழமான உடலும் மனசும் சேர்ந்த ஒரு உணர்வு நிலை.
ஓ, அப்போ இது வெறும் எண்ணங்களை கவனிக்கிறத தாண்டி நாம எந்த உணர்வுல இருக்க விரும்புறோமோ அந்த உணர்வை தீவிரமா வளர்த்துக்கிற ஒரு செயல்பாடு. நம்மளோட உள் உணர்வு தான் நம்ம வெளி யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. உண்மையிலே வித்தியாசமா இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வையா தெரியுது. இந்த உணர்வுகளை மையப்படுத்துறது இது நெவில் கோடாட்டோட போதனைகளோட நல்ல பொருந்துதே. குறிப்பா அவர் சொல்ற மன உணவுகள், அதாவது மென்டல் டயட்ஸ், அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா. நெவில் கோடாட்டோட டீச்சிங்ஸோட ஆணிவேரே இதுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கையோட சூழ்நிலைகள், அனுபவங்கள் இதுக்கெல்லாம் காரணம் நாம நமக்குள்ளேயே ஓயாம பேசிக்கிட்டு இருக்கிற அந்த உள் உரையாடல் தானே. நாம முழிச்சிருக்கிற நேரம் முழுக்க நமக்குள்ள ஏதோ பேசிட்டே இருக்கோம். அதை நிறுத்தவே முடியாது. ஆனா அந்த பேச்சோட தன்மை என்ன, அது எந்த திசையில போகுதுங்கிறத நாம கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணலாம், மாத்தலாம். ஒரு மனுஷன் தன் மனசுல என்ன நினைக்கிறானோ அப்படியே அவன் இருக்கிறான் அப்படிங்கிற பைபிள் வசனம் இதத்தான் குறிக்குதுன்னு கோடாட் சொல்றாரு. நம்ம வெளி எண்ணங்கள் எல்லாமே இந்த உள் பேச்சு போடுற பாதையில தான் போகுது.
அப்போ நம்ம வாழ்க்கைய மாத்தணும்னா முதல்ல நம்ம உள்பேச்ச, அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷனை மாத்தணும். இது பைபிள்ல சொல்ற மாதிரி பழைய மனுஷனை, அதாவது நம்ம பழைய யூஸ்லெஸ் உள்பேச்ச விட்டுட்டு புதிய மனுஷனா மனசோட ஆவியில புதுசா ஆகுறதோட சம்பந்தப்பட்டதுன்னு கோடாட் சொல்றாரா? பேச்சு மனசோட வெளிப்பாடுன்னா மனச மாத்த பேச்ச மாத்தணும், அப்படிதானே?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அவர் ஒரு பெண்ணோட அனுபவத்தை சொல்றது இதை இன்னும் தெளிவாக்கும். அந்த பெண் வந்து அவங்க பாஸ் எப்பவுமே அவங்கள அநியாயமா விமர்சிக்கிறாரு, குறை சொல்றாரு, அவங்க வேலைய பாராட்டவே மாட்டேங்கிறாருன்னு நம்புனாங்க. கோடாட் அவங்க கிட்ட என்ன சொன்னாருன்னா, அவங்க பாஸ பத்தி இப்படியே தொடர்ந்து நினைச்சிட்டு இருந்தா அதுவே அவங்க தன்னோட உள் பேச்ச மாத்தணுங்கிறதுக்கு ஒரு கிளியர் சைன். ஏன்னா மத்தவங்க நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறது நாம அவங்கள பத்தி ரகசியமா என்ன நினைக்கிறோம், என்ன கிசுகிசுக்கிறோங்கிறதோட ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படிங்கிறார்.
இது கேட்கவே கொஞ்சம் திகைப்பா இருக்கு. அந்த பெண் நாள் முழுக்க அவங்க பாஸோட மனசுக்குள்ள சண்டை போட்டுட்டே இருந்ததா ஒத்துக்கிட்டாங்கன்னு படிச்சேன். அப்புறம் கோடாட் சொன்ன மாதிரி அதுக்கு நேர்மாறா அவங்க பாஸ் அவங்கள பாராட்டுற மாதிரியும் வேலையா ஏத்துக்கிற மாதிரியும் அதுக்கு அவங்க நன்றி சொல்ற மாதிரியும் கற்பனை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆச்சரியமா கொஞ்ச நாள்லயே அந்த பாஸோட நிஜமான நடத்தை அவங்க கிட்ட மாறிடுச்சாம். இது கோடாடோட அந்த ஃபேமஸ் கோட், ஒரு அனுமானம், அது தப்பா இருந்தாலும் அதை விடாம புடிச்சுக்கிட்டு இருந்தா அது காலப்போக்குல நிஜமாகிடும். இத கன்ஃபர்ம் பண்ணுது. ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
கோடாட்டோட பார்வையில இதுதான் அந்த உணர்வுபூர்வமான உருவாக்கம், அதாவது மேனிஃபெஸ்டேஷன். நம்ம உள்பேச்சு தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது, அதுதான் நம்ம சந்திக்கிற சூழ்நிலைகளை ஈர்க்குது. இது கடவுளை பின்பற்ற மாதிரிங்கிறாரு கோடாட். பைபிள்ல சொல்ற மாதிரி இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறார். அப்போ இல்லாதவைகள் இருக்கிறவைகளாகின்றன.
நம்மளோட உள் உரையாடல்கள் தான் அந்த சக்தி வாய்ந்த வார்த்தை. அதுதான் நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தை உருவாக்குது. என் வார்த்தை நான் விரும்பியதை செய்து நான் அதை அனுப்பிய காரியத்தை வாய்க்க பண்ணுங்கிற தீர்க்கதரிசியோட வார்த்தைகளை அவர் இந்த இடத்துல சொல்றாரு.
எது நம்ம வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு உதவவும் இத பயன்படுத்தலாமா? அதை எப்படி செய்யறதுன்னு கோடாட் சொல்றாரா?
சொல்றாரு. ஒரு நண்பருக்கோ இல்ல உறவினருக்கோ நீங்க உதவணும்னா அவர் நல்லா இருக்கிறதையோ இல்ல ஜெயிக்கிறதையோ நீங்க எப்படி பார்க்க விரும்புறீங்களோ அப்படி அவர் இருக்கிறத உங்க மனசுல தெளிவா கற்பனை செய்யணுங்கிறாரு. அவரோட குரலை கேட்கிற மாதிரி, அவர் உங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி, ஒருவேளை உங்க கை அவர் தோள் மேல இருக்கிற மாதிரி உணரலாம். அவரோட நல்ல விஷயத்தை கேட்டு நீங்க அவரை மனசார வாழ்த்துற மாதிரியும் அவர் உங்களுக்கு நன்றி சொல்ற மாதிரியும் கற்பனை செய்யணும். இந்த அன்பான உறுதியான மனநிலையில நீங்க அனுப்புற அந்த நல்ல வார்த்தை, அதாவது எண்ணம், கண்டிப்பா அதை நோக்கத்தை செய்யும்னு கோடாட்டு உறுதியா சொல்றாரு. இது சும்மா பகல் கனவில்ல, இது ஒரு படைப்புச் செயல், ஒரு கிரியேட்டிவ் ஆக்ட் அப்படிங்கிறாரு.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இப்போதே உள்பேச்சும் நாம அடைய நினைக்கிற அந்த கடைசி நிலையும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறது புரியுது. ரெண்டு பேரும் ஒத்து போகலன்னா எப்படி ஒன்னா நடக்க முடியும்னு கோடாட் கேக்குறது இதைத்தானே. நாம விரும்பினதை அடைஞ்சிட்ட அந்த மனநிலையில இருந்து தான் நம்ம உள்பேச்ச பேசணும்.
கரெக்ட். ஹெர்மிட்டிக்கான ஒரு பழைய ஞான நூல் இருக்கு. அதுல இருந்து ஒரு கோட் சொல்றாரு. மனசும் பேச்சும் இந்த ரெண்டு பெரிய பரிச கடவுள் மனுஷனுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறாரு. இத ஒருத்தன் சரியா பயன்படுத்தினா அவன் சாகாவரம் பெற்ற தேவர்கள் மாதிரி தான். நம்ம உள்பேச்சும் நம்ம மனநிலையும் ஒண்ணுதான். பேச்ச மாத்துனா மனச மாத்துறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாயிருந்ததுன்னு யோவான் சொல்றதும் இந்த ஆழமான உண்மையை தான் காட்டுதுங்கிறாரு.
ஆஹா, சுருக்கமா சொன்னா நம்ம எதிர்காலம் இப்ப நாம நம்மக்குள்ள என்ன பேசிக்கிறோங்கிறதால, அதாவது நம்ம மனசுக்குள்ள ஓயாம ஒலிச்சிட்டு இருக்கிற அந்த வார்த்தையால உருவாகுது. ஜெயிக்கணும்னா முதல்ல நம்ம உள் மனசுல ஜெயிக்கிறத பத்தி பேசணும். வெற்றிகரமான பாசிட்டிவான உள்பேச்ச நாம உருவாக்கணும். எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போங்கிற மாதிரி தான் இது. சரி, இந்த ஐடியாஸ்லாம் கேட்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா இதை நடைமுறைப்படுத்துறது, குறிப்பா அந்த உள்பேச்சை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் கஷ்டமா, நிறைய முயற்சி தேவைப்படுற மாதிரி தோணுதே. இதை சுலபமாக்க வழி இருக்கா? டிம் கிரைம்ஸ் இதுக்கு ஏதாவது சொல்றாரா?
கண்டிப்பா. இங்க தான் டீம் கிரைம்ஸோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமாகுது. அவர் சொல்ற அட்வைஸ் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. தளர்த்திக்கோங்க, ரிலாக்ஸ், அவ்வளவுதான். நினைவாற்றல், குறிப்பா நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த செயல்மிகு உருவாக்கும் நினைவாற்றல், நம்ம தளர்வா அமைதியா இருக்கிற உள்நிலையில இருந்து தான் ரொம்ப நல்ல வேலை செய்யுமா. இதுதான் இந்த முழு பயிற்சிக்குமே ஒரு பெரிய சாவி மாதிரி.
ஆமா, கிரைம்ஸ் சொல்றாரு, நம்மள நிறைய பெரியவங்க சும்மா ரிலாக்ஸ்டா இருக்கிறதுங்கிறத ஒரு முக்கியமான வாழ்க்கை முறையாவோ இல்ல ஒரு திறமையாவோ மதிக்கிறதே இல்லைன்னு. ஆனா ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ண நிறைய வழி இருக்கு. சிலருக்கு எக்ஸசைஸ், டான்ஸ் மாதிரி உடம்பு அசைக்கிற வேலைகள் உதவும்.
சிலருக்கு மெதுவா நடக்கிறது, சூடான தண்ணியில குளிக்கிறது, நல்லா மியூசிக் கேட்கறது மாதிரி அமைதியான விஷயங்கள் உதவும். எதுவா இருந்தாலும் சரி, முக்கியம் என்னன்னா அடிக்கடி ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ற வழியை கண்டுபிடிச்சு அந்த உணர்வுகளுக்கு நம்ம வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்கறது தான்.
இது ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்னா அதுக்கு பின்னாடி ஒரு முக்கிய காரணம் இருக்கு. நாம இயல்பாவே ரிலாக்ஸ்டா இருக்கும்போது நம்மளோட சுய விமர்சனம், சுய தீர்ப்பு இதெல்லாம் தானாவே குறையுது. நம்மளோட உள்பேச்சு மென்மையாவும் அமைதியாவும் பெரும்பாலும் சந்தோஷமாவும் நிறைவாவும் மாற ஆரம்பிக்குது. இதோட நேரடி விளைவா நம்ம வெளி உலக அனுபவங்களும் சீக்கிரமாவே நம்மளோட இந்த தளர்வான பாசிட்டிவான உள்நிலைக்கு ஏத்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். ரிலாக்ஸா இருக்கிறது நெகட்டிவ் உள்பேச்சை சமாளிக்க ஒரு சூப்பர் டெக்னிக்.
அப்போ மனசுல வர்ற அந்த நெகட்டிவ் எண்ணங்களை என்ன செய்யறது? அதை எதிர்த்து சண்டை போடணுமா, இல்ல அதை அடக்க முயற்சி பண்ணணுமா? இது நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி.
இல்ல, அது தேவையே இல்லைங்கிறது தான் கிரைம்ஸோட பதில். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நெகட்டிவ் எண்ணங்களை பத்தி கவலைப்படாதீங்க, அதாவது கண்டுக்காதீங்க. அதை எதிர்த்து சண்டை போடவோ அதை பத்தி ரொம்ப யோசிக்கவோ வேண்டாம். அது வந்தா வரட்டும், போனா போகட்டும். நாம அதை கண்டுக்காம விடும்போது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கும்போது அது தானாவே அதோட சக்தியை இழந்து போயிடும். கிரைம்ஸை பொறுத்த வரைக்கும் உங்க எண்ணங்கள் கூட அவ்வளோ முக்கியம் இல்ல, நீங்க எப்படி உணர்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம்.
ஓ, அப்போ ரிலாக்ஸா இருக்கிறது நம்மள அந்த சுய விமர்சன வட்டத்துல இருந்து வெளியே கொண்டு வருது. நாம எந்த எண்ணங்களை இல்ல உணர்வுகளை தொடர்ந்து புடிச்சு வச்சிருக்கோமோ அதை தான் நாம மாறுறோம். மத்த எண்ணங்கள் சும்மா வானத்துல மேக மாதிரி வந்துட்டு போகும். அதனால அந்த பிடிக்காத எண்ணங்கள்ல இருந்து நம்ம கவனத்தை விலக்கி அதை கண்டுக்காம விடுறது, இதுவும் ஒரு வகையான மன உணவு கட்டுப்பாடு, டயட் தான். ரொம்ப முக்கியம். சண்டை போடுறதை விட கண்டுக்காம இருக்கிறது பெட்டர்.
நெவிலும் இதையே வேற மாதிரி சொல்றாரு. நாம தளர்வா இருக்கும்போது நம்மளோட கற்பனை திறன், இமேஜினேஷன் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாவும் பவர்ஃபுல்லாவும் மாறுதுங்கிறார். நீங்க உண்மையிலேயே மனசளவுல உணர்வு பூர்வமா பணக்காரரா உணர்ந்தா, அந்த உணர்வுல நிலைச்சிருந்தா ரொம்ப சீக்கிரமா உங்க வெளி உலக அனுபவத்திலையும் அது தெரியும். நீங்க ஆரோக்கியமா உணர்ந்தா ஆரோக்கியம் நல்லாகும். நம்மளோட கற்பனையான அனுமானங்களும் அதோட சேர்ந்து வர்ற ஆழமான உணர்வுகளும் நிஜமா மாறுற சக்தி அதுக்கு இருக்கு. தளர்வா இருக்கிறது இந்த ப்ராசஸ ரொம்ப சுலபமாக்குது.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ரிலாக்ஸ்டா இருக்கிறது தான் முதல் குறிக்கோள். குறிப்பிட்ட ஆசைகளை அடையறதுக்காக கற்பனை பண்றது கூட ரெண்டாவது தான். அதுவும் நீங்க ரிலாக்ஸ்டா சந்தோஷமா இருக்கும்போது ஒரு விளையாட்டு மாதிரி செய்ய வேண்டியது. அந்த நேரத்துல அந்த நல்ல உணர்வை முழுசா அனுபவிக்கிறது தான் முக்கியம். வெளியுலக ரிசல்ட் பத்தி கவலைப்படாம இருக்கிறது அவசியம். அப்படி செய்யும்போது நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட்ஸ் தானா சுலபமா உங்களை தேடி வரணும் கிரைம் சொல்றாரு.
இது 1-2 நாள்ல செஞ்சுட்டு விடுற விஷயம் இல்லைங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இது வாழ்நாள் முழுக்க பழக வேண்டிய ஒரு பழக்கமாக்க வேண்டிய ஒரு அணுகுமுறை, ஒரு புது வாழ்க்கை முறை. அதனால பொறுமை ரொம்ப முக்கியம். நம்மளோட பழகிப்போன சில சமயம் நெகட்டிவா இருக்கிற உள்பேச்ச மெதுவா கவனிக்கவும், அப்புறம் மெதுவான தொடர்ச்சியான பயிற்சி மூலமா அதை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இலக்குகளுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கவும் இந்த தளர்வு நிலை ரொம்ப உதவுது. இது ஒரு மெதுவான ஆனா ரொம்ப உறுதியான உள்மாற்றம்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் நினைவாற்றல பத்தி நாம பொதுவா வச்சிருக்கிற புரிதல்களுக்கு ஒரு புது டைமென்ஷனை கொடுக்குது.
சும்மா எண்ணங்களை கவனிக்கிறத விட்டுட்டு நாம விரும்புற நிலைய ஆழமா உணர்றதும், நம்ம உள் பேச்சு, மன உணவுகளை கவனமா பார்த்து அதை வழி நடத்துறதும், எல்லாத்துக்கும் மேல ரொம்ப சிம்பிளா ரிலாக்ஸ்டா இருக்கிறதும் நம்ம வாழ்க்கைய நாம விரும்புற மாதிரி மாத்திக்க உதவும் சக்தி வாய்ந்த டூல்ஸ்னு தெரியுது. மொத்தத்துல பார்த்தா நம்ம கையில ஒரு பெரிய சக்தி இருக்கு.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த தளர்வான, திருப்தியான, நிறைவேறின உள்நிலைகளை நாம உணர்வுபூர்வமா வளர்த்துக்கிறதுங்கிறது சும்மா நம்மளோட குறிப்பிட்ட தனிப்பட்ட ஆசைகளை அடையறதுக்கான ஒரு வழியா மட்டும் இருக்குமா? இல்ல அது இன்னும் ஆழமா போய் யதார்த்தத்தை பத்தின நம்மளோட அடிப்படை அனுபவத்தையே, நாம இந்த உலகத்தை உணர்ற விதத்தையே அடியோட மாத்திர சக்தி கொண்டதா இருக்குமா? இது நீங்க தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டிய, அனுபவபூர்வமா உணர வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.
அருமையான ஆழமான சிந்தனை. இது நிச்சயமா நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கும். இன்றைய இந்த ஆய்வு பயணத்துல எங்களோட இருந்தவங்களுக்கு எங்க நன்றி. மறுபடியும் வேறொரு தலைப்புல புது தகவல்களோட சந்திப்போம்.